ஜெபிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். கர்த்தாவே, எங்கள் தேசத்தில் அதிகாரம் வகிப்பவர்களால் எங்களுக்கு உண்டாகும் சோதனைகளில் இருந்து எங்களை காப்பாற்றி அருளும் சுவாமி. ஆண்டவரே, வருகிற சோதனைகள் எத்தனை இருந்தாலும் எந்தவித சோதனைகளும் எங்களுக்கு வராதபடிக்கு எங்களை காத்து கொள்ளும். சோதனைகளுக்கு வந்து அவைகளோடு போராடுவது என்பது மிகவும் துன்பமான காரியம் சுவாமி. சோதனைக்காரனின் சதியே அதுவாக இருக்கிறது. எங்களை சோதித்து, எங்களை வேதனைப்படுத்தி, எங்களை கொடுமைப்படுத்தி உம்மண்டை வராமல் இருக்கவும், சமாதானத்துடன் இருந்தால் நாங்கள் எந்த காரியத்தையும் செய்து விடுவோம் என்றும் எங்களை சோதனைக்குட்பட பண்ணுகிறான் சுவாமி. உமக்கு உண்மையாய் ஊழியம் செய்யத்தக்கதாக இப்படிப்பட்ட சோதனைகளை எங்களை விட்டு அகற்றி போடும். அதிகாரம் வகிப்பவர்களால் எங்களுக்கு வருகிற சோதனைகள் வராதபடிக்கு தடை செய்து போடும். சத்துருக்கள் எங்கள் அதிகாரிகளை பயன்படுத்தாதபடிக்கு நீர் கிருபை செய்யும் சுவாமி. எங்கள் அதிகாரிகளை நீர் ஆளுகை செய்யும். அவர்களை உம்முடைய ஆவியால் நிரப்பும். நீரே அவர்களை வழி நடத்தும். அப்பொழுது நாங்கள் பிழைத்திருப்போம். எல்லா சோதனைகளும் எங்களுக்கு வராதபடிக்கு தடை செய்து போடும். அது உம்முடைய திருசித்தமாய் இருக்கிறது. கர்த்தாவே, கிருபையாயிரும். அதிகாரம் வகிப்பவர்களால் கடைசி காலமாகிய இந்த காலத்தில் எங்களுக்கு அதிக துன்பம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் சுவாமி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட எங்களுக்கு, உம் நாமம் தரிக்கப்பட்ட எங்களுக்கு நீரே காவலாயிருக்கிறீர். நீர் எங்களை காத்து கொள்ளும். எந்தவித சோதனைகளும் வந்து அதனால் நாங்கள் பாவம் செய்து அதனால் விழுந்து போகாத படிக்கும், துன்பத்தையும் துயரத்தையும் அடையாத படிக்கும், எங்கள் ஆத்துமாவை நாங்கள் இழந்து போகாத படிக்கும் எங்களை காப்பாற்றி எல்லா சோதனைகளிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கும். அவைகள் வராதபடிக்கு, சோதனைக்காரன் எங்களை தொடாதபடிக்கு எங்களை காப்பாற்றி அருளும். யோபு ஐயாவை தொட்டு அவன் படுத்திய பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல சுவாமி. எங்களையும் அது போல கஷ்டப்படுத்தாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளும். சோதனைகள் எங்களுக்கு வராதபடிக்கு எங்களை காப்பாற்றி அருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யெகோவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.